ஹாய், ஆக்சுவலாக வந்து நான் எங்கே போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஈரோட்டில் வந்து கவுந்தம்பாடியில் வந்து உள்ளே போனால் ராகு கேதுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த கோயிலுக்கு வந்து எங்கள் அம்மா கூப்பிட்டு போனாங்க. எனக்கு வந்து ராகு கேது இருக்கா, ஸோ வந்து அங்கே போயிட்டு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அங்கே போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சி. ஸோ ஒரு லெவன் தேர்ட்டிக்கு தான் நாங்கள் போனோம். ஸோ அந்த அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ நான் எங்களால் வந்து அந்த பால் ஊற்ற முடியல. ஸோ இன்னொரு டைம் வந்து நாங்கள் போகணும். ஸோ யாரெல்லாம் வந்து ஈரோடு கோபி சைடு இருக்கீங்களோ கண்டிப்பாக தம்பிராயன் கோயிலை போயிட்டு விசிட் பண்ணுங்கள். ஸோ இங்கே இங்கே வந்து ச சண்டே வந்து இந்த ஹோமம்லாம் வளர்த்து ராகு கேதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்களாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போகுது, இல்லை ராகு கேது இருந்து சில விஷயம் வந்து நீங்கள் நினச்சிருந்துருப்பீங்க, அது நடக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து கண்டிப்பாக அந்த கோயிலை போயிட்டு பாருங்கள். ஆனால் என்ன, இந்த கோயிலில் போயிட்டு நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன்னா அங்கே சாமி வந்து வீடியோவே எடுக்கவே விடலை. சரி, நானும் எப்படியாச்சும் எடுத்துடணும்டா இந்த வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நம்ம நார்மலாக ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுக்கணும்னு நினச்சா விடவே மாட்றாங்க. ஸோ பாருங்களேன், அங்கே பண்ணும்போதே நல்லா இருந்துச்சு. நல்லா பூஜை பண்ணியிருந்தாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தடங்கல் ஆகுதோ, எந்தெந்த விஷயம் தடங்கல் ஆகுதோ, ராகு கேது இருந்து அவங்கெல்லாம் வந்து மறக்காமல் அந்த கோயிலை போயிட்டு பாருங்கள். ஏன்னா இங்கேருந்து ரொம்ப லாங்கில் கும்பகோணம்லாம் போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணுறது. சரி, அதனால இங்கே பக்கமாக இருக்கே, இங்கே போய் பார்ப்போம் அப்படின்றதுக்காக எங்கள் அம்மா கூப்பிட்டு போனாங்க. ஆனால் என்ன என்னோடய நேரம் போயிட்டு கரெக்ட் டைமுக்கு போக முடியல, லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, அந்த பூவும் அந்த அர்ச்சனை சீட்டு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த அர்ச்சனை அர்ச்சனை சீட்டில் வந்து என்ன பண்ணணுன்னா, பேர், நட்சத்திரம், ராசி இதெல்லாம் எழுதி கொடுக்கணுமா. அது வந்து அந்த பால் அபிஷேகத்துக்கு முன்னாடியே பண்ணணுமா. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் போயிட்டு ஃபஸ்ட் டைம் பண்ணுறோமா, சரி அதனால் என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியாமல் இருந்த வரைக்கும் வந்து அப்படியே வெறும் சீட்டாகவே நாங்கள் கொடுத்துட்டோம். வெறும் சீட்டாக கொடுத்துட்டு சரி இந்த டைம் போயிட்டு போகுது, நெக்ஸ்ட் டைம் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் நிறையா புறா வந்து இருக்குங்க. அந்த புறாவை பார்க்கும் போதே அழகாக இருக்கும். ஸோ அந்த புறாவுக்கெல்லாம் போயிட்டு அரிசி தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு கோயிலை சுற்றி ஒரு ரவுண்ட் போயிட்டு, ஸோ நம்ம சேனலுக்கு வந்து ஏதாச்சும் வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்தேன். இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ், அந்த பாம்பு இருந்த இடம். அப்புறம் வந்து சரி அந்த இது நெய் விளக்கு வேறு வாங்கியிருந்தோமா, நெய் விளக்கு போட்டுட்டு இந்த நான் வந்து இதுக்கு பக்கத்தில் ஒரு ஷெல்ஃப் இருக்குது பாருங்கள், அங்கே கீழே அங்கே ஒரு அஞ்சு விளக்கு எரியுதா லாஸ்ட்டாக, ஐ மீன் ஃபஸ்ட்டு இதில் அதில் வந்து ஒரு அஞ்சு விளக்கு போட்டுட்டு, கடவுளே சீக்கிரமாக எனக்கு கல்யாணம் ஆகணும் வேறு என்ன பண்ணுறது? எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவோட ஆசை இதுதான். ஸோ நம்ம அவங்களுக்காக பண்ணி தானே ஆகணும். சரின்னு சொல்லிட்டு தீபம்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. ஆக்சுவலாக என்னால் ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. நான் நெக்ஸ்ட் டைம் போவேன், அந்த டைம் வந்து நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்துகிட்டு வரேன், நல்ல வீடியோவாக. ஓகே, பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vibes Machi.